கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். இன்று நாம் பார்க்கும் வேத பகுதி கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் மற்றும் பதினாறாம் வசனம். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. மாம்சம்னா எண்ணங்கள்னு சொன்னேன். எண்ணங்கள்னா பிசாசு, இருள். ஆவினா கர்த்தர், ஒளி, கிறிஸ்துவானவர். இப்போ இந்த மாம்சம் இதெல்லாம் எ எங்கன்னா நமக்குள்ளே தான் நடக்குது. இதெல்லாம் வெளியில் இல்லை, நமக்குள்ளே நடக்குது. என்னன்னா நம்மளுடைய மாம்சம்னா எண்ணங்கள். நம்மளுடைய எண்ணங்கள் எண்ணங்களுக்கும் ஆவிக்கும், ஆவினா உணர்வு நிலை, அந்த உணர்வு நிலைக்கும் போராட்டம் உண்டாகுது. அப்போ நமக்குள்ளே இருக்கிற எண்ணங்களுக்கும் உணர்வு நிலைக்கும் போராட்டம் உண்டாகுது. நமக்குள்ளேயே நமக்கு போராட்டம் வருது. அது எப்படி அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு இச்சை நம்ம இச்சிக்கிறோம், மாம்சத்தின் இச்சை ஏதாவது இச்சிக்கிறோம், உலகத்துக்குரியதை எதையாவது இச்சிக்கிறோம் அப்படின்னா ஆவி சொல்லும், இதை செய்யாதன்னு சொல்லும். ஆவினா கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுவார், கர்த்தர் சொல்லுவார் நமக்குள்ளேருந்து இது செய்யாத அப்படின்னு சொல்லும். மாம்சம் சொல்லும், பிசாசு நமக்குள்ளேருந்து சொல்லும் என்னன்னா இதை செய்ய அப்படின்னு சொல்லும் நமக்கு. அப்போ செய்யலாமா செய்யக்கூடாதான்னு நமக்குள்ளே பெரிய போராட்டம் உண்டாகும். மனம் வந்து நமக்குள்ளே என்ன பண்ணுன்னா அதை போராடிக்கிட்டு இருக்கும். ஒரு பக்கம் செய்யன்னு சொல்லும் இந்த காரியத்தை, ஒரு பக்கம் செ செய்யாதன்னு சொல்லும். அப்போ மாம்சமும் ஆவியும் ஒன் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்குது.
அப்போ நமக்குள்ளே இதை இது எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம கவனிக்கும்போது தான் இது தெரியும். இப்போ நமக்குள்ளே இந்த போராட்டம் வருது, இந்த எண்ணங்களால், இந்த காரியத்தின் நிமித்தம், நம்ம அறிவின் நிமித்தம், நாம் சுயபலத்தில் ஓடுறோம் அப்படிங்கிறது நிமித்தம் இவ்வளோ போராட்டம் வருது அப்படிங்கிறத நாம் கவனிக்கும்போது இது தெரியும் நமக்கு. இதெல்லாம் நீங்கள் இன்னும் நல்லா ஆழ்ந்து கவனித்து வரும்போது தான் இந்த விஷயம் வந்து உங்களுக்கு புரிதலை உண்டாக்கும். அப்போ இந்த போராட்டம் வர்றது தான் இங்கே வேதத்தில் நமக்கு சொல்லியிருக்கு. மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. அதாவது நாம் நினைப்போம், உதாரணத்துக்கு பரிசுத்தமாக வாழுவோம் அப்படின்னு நமக்கு ஆசை இருக்கும், விருப்பம் இருக்கும். வாழணும், பரிசுத்தமாக இருக்கணும், தேவனுக்கு பிரியமாக இருக்கணும், தேவனுக்கு சித்தமானதை செய்யணும் அப்படின்னு நாம் விரும்புவோம். கர்த்தரை நமக்கு பிடிக்கும், நாம் நேசிக்கிறோன்னு சொல்லுவோம், நாம் விரும்புகிறோன்னு சொல்லுவோம். அதெல்லாம் நாம் விரும்புவோம். இதெல்லாம் நம்ம கர்த்தரை நமக்கு பிடிக்குதுன்னு சொல்லுவோம், பிசாசு நமக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவோம். இதெல்லாம் விரும்புகிறோம். ஆனால் நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, பிசாசுக்கு பிசாசுக்கு உரியதை செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஏன்னா நமக்குள்ளே அந்த மாம்சம் இருக்குல்ல, பிசாசு இருக்குல்ல, அந்த எண்ணங்கள் இருக்குல்ல, அது நமக்குள்ளே போராடிக்கிட்டு இருக்குது. ஆவிக்குரிய விதமாக நமக்கு வந்து கர்த்தருக்கு பிரியமானது செய்யணும்னு விருப்பம் இருக்கும். ஆனால் மாம்சத்தின்படி மாம்ச எண்ணங்கள் நிமித்தம் நமக்குள்ள கர்த்தருக்கு விரோதமான செயல்களை செய்யும்படி நம்ம மனம் போராடிக்கிட்டு இருக்கும், நம்மளை செய்ய சொல்லி தூண்டிக்கிட்டு இருக்கும். இதை வந்து நாம் கவனிச்சிட்டோம் அப்படின்னா, கவனித்து பிரித்து அறிஞ்சிட்டோம் அப்படின்னா, கர்த்தர் பேசுகிறத வார்த்தையையும் பிசாசு கொடுக்குற வார்த்தையையும் அப்போ நம்ம கவனிச்சிட்டோம், இதை பிரித்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாம்சத்துக்கு விரோதமான எண்ணங்களுக்கு நம்ம விலகி இருக்கலாம். மாம்ச எண்ணங்களுக்கு, மாம்ச செயல்களுக்கு, பாவங்களுக்கு, இச்சைகளுக்கு நாம் விலகி இருக்க முடியும். அது தெரியலை, நாம் கவனிக்கலை அப்படிங்கும்போது நமக்கு இதை பிரித்து அறிய தெரியாது. அப்போ தான் நமக்குள்ளே போராட்டமானது உண்டாகும். ஒன்றுக்கு ஒன்று விரோதமாக போராடிக்கிட்டு இருக்கும். அதுதான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பதினாறாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள்.
அது கவனித்து அறியும் போது எது மாம்சத்தின் எண்ணம், எது ஆவியின் எண்ணம் அப்படின்னு நாம் பிரிச்சிட்டோம் அப்படின்னா, பிரித்து அறி அறிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆவிக்கு ஏற்றபடி நாம் நடந்துக்குவோம். அப்போ மாம்சத்தின் எண்ணம் இது அப்படிங்கிறத நாம் நிராகரிச்சிருவோம். மாம்ச இச்சை அப்படிங்கிறத அதை வந்து நம்ம தெரிஞ்சு அதுக்கு விலகிடுவோம் நாம். அதுதனால தான் அந்த வசனத்தை சொல்லியிருக்கு, ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். கவனிச்சிட்டோம்னா ஆவிக்கு ஏற்றபடி நம்ம செயல்கள் இருக்கும், நாம் நடந்துக்குவோம். நமக்குள்ளே நம்மளை நமக்குள்ளே என்ன பேசுது, பிசாசு பேசுதா கர்த்தர் பேசுகிறாரான்றதை நாம் கவனித்து ஊகிக்க தெரியலை அப்படின்னா நாம் மாம்ச இச்சையை நிறைவேற்றுறவங்களா இருப்போம், மாம்சத்தின்படி நடக்கிறவங்களா இருப்போம். ஆனால் பேருக்கு நாம் கர்த்தரை நேசிக்கிறோன்னு சொல்லுவோம், ஆனால் மாம்ச செயல்களையே செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போ கவனிச்சிட்டோம் அப்படின்னா மாம்ச இச்சையை நாம் நிறைவேற்ற மாட்டோம், மாம்ச இச் மாம்ச செயல்களை நாம் செய்ய மாட்டோம், ஆவியின் செயல்களை செய்வோம் அப்படிங்கிறது தான் அந்த வார்த்தை சொல்லுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் நாம் கவனிக்கிறது மட்டும்தான் இங்கே இம்பார்ட்டனாக இருக்குது. நமக்குள்ளே நம்ம மனதை நாம் கவனிக்கும்போது தான் கர்த்தர் பேசுகிற வார்த்தைக்கும் பிசாசு சொல்கிற வார்த்தைக்கும் வித்தியாசத்தையே நாம் புரிஞ்சிக்க முடியும். அப்போ தான் தெரிஞ்சுக்கவும் முடியும். அதன்படி நம்ம கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கவும் முடியும். அவர் சித்தத்தின் அறிஞ்சு அவர் சித்தத்தில் நம்ம நடந்து நம்ம வாழ்க்கை முழுவதையும் தேவனுக்கு அர்ப்பணித்து அவருடைய இரக்கத்தை பெற்று நாம் இந்த பூமியில் ஆசீர்வாதமாக ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக நாம் வாழ முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.